வணக்கம். சாமி தரிசனம் லைன்ல வர்றாரு. இப்போ பரபரப்பா ஒரே டெண்டா போயிட்டு இருக்கிறது தம்பியை பத்தி தான். தம்பி பேரு kalaiyarasan. அன்னைக்கு போட்ட வீடியோவில் கொஞ்சம் மனநிலை மாற்றி ஏங்குறீங்கன்னு தெரியுது. நைட்டு சிவபெருமான் கனவுல வந்தாரு. ஏன் கனவுல நேரடியா வாங்கன்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை நோக்கி வெளியில வாசல்ல வந்து உட்காந்து பேசினோம். என்ன அந்த மாதிரி kalaiyarasan அப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன். தம்பி வந்து பயங்கரமா ஒட்டு முடி வச்சிருக்கீங்க அது இதுன்னு கமாண்டெல்லாம் நிறைய வருது. சாமியை நோக்கி போங்க, இது எதுக்கு கொண்டா வைக்கணுமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த இப்போ நான் கூட தான் ஒரு கோயிலுக்கு வேண்டுதல் இருந்துச்சு, இந்த முடி இறக்கி நீட்டா சாமி கும்பிட்டு வந்தேன். நம்ம யாருங்கிறதே தெரியக்கூடாது. நான் அவங்கள கணிச்சிருவேன், இவங்க மரணத்தை கணிச்சிருவேன், நான் மந்திரியா இருந்தேன், மினிஸ்டர். தப்புப்பா தம்பின்னு சொல்ல முடியாது. என்ன சொல்றேன்னே தெரியல, ஏன்னா உங்களுக்கு வயசு கம்மி. சரி தண்டனை அப்படி கொடுத்துருவோம் இப்படி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஒரு புள்ள குட்டிக்காரரு கடவுளை வந்து பொறுமையா போகணும் அப்படின்னு சொன்னேன். ஏன் சாமி அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இன்னைக்கு நைட்டு போய் எல்லாரும் அவருடைய கனவுல சொல்லுவோம், இந்த முடியை எடுத்துருங்க, அடுத்த வீடியோவில் நான் பார்க்கும்போது இந்த மாதிரி கொண்ட வச்ச முடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். சரி சாமி ஏதாவது சின்ன தண்டனை கொடுப்போமே அப்படின்னாங்க. இது வரைக்கும் பண்ணினதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டேன். அப்புறம் சிவனுக்கே ஆலோசனை சொல்றது நம்ம தானே. அப்புறம் ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு பெரிய ஆளு, பயங்கரமா ஒரு சிவபக்தனு, அவர் வந்து பணக்காரர், அவர் மேல போட்டி போறாமையில உள்ளவங்க போய் அவரை குத்தி கொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு நபர்கிட்ட கொண்டா பணத்தை கொடுக்குறான். நிறைய நபர்கள் வந்து அதை அவரை ஒண்ணுமே பண்ண முடியல. உடனே ஒரு நபர் மட்டும் நான் குத்தி கொன்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு இவர் சிவன் அடியாளர் மாதிரி மாலைகள் எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு நேரா அந்த ஐயா நோக்கி போயிருக்கார். ஐயாவும் சிவபக்தனா வாங்க வாங்க வாங்கன்னு அழைச்சு உட்கார சொன்னே சக்கு சக்குன்னு கத்தியில குத்தி அவரை குடலை எடுத்துட்டார். உடனே கிராமத்து மக்கள்லாம் கூடி அவரை விரட்டி பிடிக்கிறாங்க. விரட்டி பிடிச்சு கொண்டுகிட்டு இங்க வர்றாங்க. அப்ப இந்த ஐயா சொல்றாரு, இந்த பையனை எந்த தண்டனையும் கொடுக்காதீங்க அப்படிங்கிற. அப்ப ஊர்க்காரெல்லாம் ஒரே அதிர்ச்சி, ஏன் அப்படின்னு கேக்குறான். தெரிஞ்சோ தெரியாமலோ கழுத்துல உத்திராஜ மாலை அணிஞ்சு திருநீர் அணிஞ்சு என்னை வந்து கொல்லணும்னு முடிவுல வந்திருக்காரு. அவர் போட்டிருந்த அந்த வேஷத்துக்கு சிவனுடைய வேஷம் போட்டதுனால அவரை விட்டுருங்க, போயிட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இவர் மரணம் அடைஞ்சிடறாரு. உடனே ஊருக்காரெல்லாம் சேர்ந்து எல்லாரையும் போக சொல்லிடுறான். அது மாதிரி இந்த பையனுக்கு வந்து நம்ம முடியை எடுக்க சொல்றதா போய் நைட்டு தகவல் கொடுத்துட்டோம். மீண்டும் தம்பின்னு நான் சொல்ல முடியாது, என் அன்பு தம்பி நித்யானந்தா மட்டும்தான் தம்பின்னு நான் உரிமையோட சொல்ல முடியும். யாரையும் நம்ம சொல்லக்கூடாது. இவர் சாமியா அகோரிங்கிறாரு, என்னமோ ரெண்டு கத்தரியை வச்சு இப்படி எடுத்து திங்கிறேங்கிறாரு. எப்படிங்க சாப்பிடுவாங்க? நீங்க நேர்ல பாத்தீங்களா? ஒரு 5 கேள்வி எனக்கெல்லாம் உங்களை வாய்ப்பு கிடைச்சு மீடியாவில் உட்காந்து நேரடியாக 5 கேள்வி கேட்டேன்னா நீங்க எல்லாம் சூசஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ஆகி போயிருவீங்க. சந்தோஷமா இருங்கங்க. உள்ள பிறந்திருக்கா ஜாலியா இருங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த முடியை மட்டும்தான் எடுக்க சொல்றேன். உங்களை இந்த மாலையை கலட்டுங்க அதெல்லாம் சொல்லலை நாங்க. அதனால உங்களுக்கு சிவனுக்கிட்ட பிரம்மா விஷ்ணு மகாவிஷ்ணு எல்லாருக்கிட்டையும் சேர்ந்து நான் இந்த இதை வாங்கி கொடுத்துருக்கேன். அடுத்து ஜஸ்ட் 1 2 3 இதுலேருந்து கமிட்டி ஸ்டார்ட் ஆகுது. 30 நாள் டயம். இறைவன் எங்களை பொறுத்தளவு ஒரு வினாடி என்பது ஒரு வருடம், அதான் சிவராத்திரி. மனிதர்களுக்கு நாள் கணக்கு. அது மாதிரி உங்களுக்கு 3 வருஷ டயம், மனிதராகிய உங்களுக்கு 30 நாள் டயம். இன்னையிலேருந்து நான் 30 நாளுக்குள்ள மறு வீடியோ போடையில இந்த முடி இல்லாம உங்க வீடியோ நான் போடணும். என் வார்த்தையை நீங்க நம்புவீன்னு நான் நம்புறேன். அதுக்கு மேல உங்க விதி என்னவோ அதுவே நடக்கட்டும். ஆனா நிச்சயமா என்னுடைய எல்லாமே உங்களுக்கு கனவுல வந்திருக்கேன், பேசியிருக்கேன், என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். அதனால நிச்சயமா நீங்க முடிய எடுப்பீங்கிற நம்பிக்கையோட மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் P4 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது. தமிழ்நாடு அரசு. வணக்கம்.